ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தான் மகா கந்த சஷ்டியோட ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளுங்க. அப்படி என்ன நாளுன்னு தானே பார்க்குறீங்க. இன்னைக்கு தான் நம்மளோட முருகர் வள்ளி தெய்வானை அம்மை இவங்களுக்கு வந்து கல்யாண நாள். இன்னைக்கு காலையில கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சு பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் பாலும் சக்கரை பொங்கலும் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. பக்கத்துல இருக்க திண்டல் முருகர் கோயில நம்மளோட முருகருக்கும் வள்ளி தெய்வானை அம்மைக்கும் வந்து திருமணம் வந்து அவ்வளோ சிறப்பாக நடக்குங்க. அதனால சரி நாமளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க அத்தையும் கிளம்பி கல்யாணம் நடக்கிறதுக்குள்ள போயிடணும் போயிடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நினைச்சுக்கிட்டே போனேங்க. ஆனா நாங்க போய் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் அந்த கெட்டி மேல சவுண்ட் வந்து கேட்டோங்க. அவ்வளோ கூட்டத்துல வந்து அந்த தாலி கட்டுறது வந்து பார்க்க முடியல. ஆனா அந்த கெட்டி மேல சவுண்ட் கேட்டதே வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த மாலை மாத்துறது, பாலும் பழமும் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து என்னால பார்க்க முடிஞ்சுதுங்க. அதுக்கே எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. என் அப்பன் முருகனை கண் குளிர பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலே பிரசாதம் கொடுத்தாங்க. அங்கேயே போய் சாப்பிட்டு என்னோட விரதத்தை முடிச்சிட்டேங்க. சாமி பாதத்துல வச்சு பூஜை பண்ண மஞ்சக்கயிறு வந்து எல்லாருக்கும் கொடுப்பாங்க. எனக்கும் கொடுத்தாங்க. நானும் கோயிலே மாத்திக்கிட்டு வந்துட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் வீடியோ.